சார் எனக்கு வந்து பத்தொன்பது வயசு ஆகுது சார்.
ஆ
நேற்று வந்து எட்டு வருஷம் ஆகுது சார். நான் ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல்ல இருந்து கட்சியில இணைஞ்சேன் சார். அதாவது அதிமுக கொடியை பிடிச்ச நாள் சார் அன்னைக்கு.
ஆ
நான் வந்து ரொம்ப அதிமுகவோட வெறி வெறித்தனமான ஒரு தொண்டனா இருக்கேன் சார். பத்தொன்பது வயசு ஆகுது எனக்கு.
ஆ பத்தொன்பது வயசுல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தம்பி?
சார் நான் பிகாம் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன் சார், சத்யபாமா யூனிவர்சிட்டியில,
பிகாம் செகண்ட் இயர். எங்க படிக்கிறீங்க?
Chennai Sathyabama university sir.
ஆ
இப்போ ஒருங்கிணைப்பாளரும் இணை ஒருங்கிணைப்பாளரும் ஒற்றுமையா இருக்காங்க, கட்சியை நல்லா வழி நடத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க சார்.
ஆ ஆ ஆ
ஆனா தேர்தல் நடக்க வரும்போது ஒரு முதல்வர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறது எதுக்கு சார் ஆறு நாள் டைம் ஆச்சு சார்?
ம்
ஒருங்கிணைப்பாளரை போய் சில நிர்வாகிகள் சந்திக்கிறாங்க, இணை ஒருங்கிணைப்பாளர் நிர்வாகிகள் சந்திக்கிறாங்க, ஒரு சண்டை வருது.
ம்
அந்த மாதிரி எல்லாம் சார் ஒரு கட்சியிலே நம்ம ஒற்றுமையா இல்லாத காரணத்தினால நம்ம எப்படி தேர்தலை சந்திக்க முடியும்?
ம்
ஒரு தொண்டனுக்கு எப்படி ஒரு ஒரு மாதிரி ஒரு ஆக்டிவான ஒரு இதுல இறங்க முடியல சார்.
ம்
அதுக்கடுத்து வந்து இப்ப இப்ப நடைபெற்ற நகர்மன்ற தேர்தலில் வந்து நான் ஒரு வார்டை சேர்ந்து நான் வார்டுக்கு உழைச்சிருக்கேன் சார்.
ம்
நான் வந்து எங்களுடைய வார்டு மெம்பர் அதிமுக வந்து ஏழு ஓட்டுல வந்து தோக்குறாரு சார் அதிமுக வேட்பாளர்.
ம்
அங்க வந்து சுயேட்சை வேட்பாளர் வந்து அதிமுக காரர் தான், அவருக்கு சீட்டு தரலன்னு போய் நிக்கிறாரு சார்.
ம்
அப் சீட்டு தரல நின்று ஏழு ஓட்டுல நாங்க தோக்குறோம் சார். அதுவே அமமுக வேட்பா அமமுகவே வந்து நின்னாங்க சார்.
இல்ல, அவர் அவர் எவ்வளவு ஓட்டு வாங்கினாரு? சுயேட்சை நின்னவர் எவ்வளவு ஓட்டு வாங்கினாரு?
முன்னூத்தி எண்பத்தி ஏழு வாங்கினார் சார்.
அப்பா ஆ அவரை கூப்பிட்டு சமாதானப்படுத்தி அவருக்கு வேற ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்திருந்தா நீங்க ஜெயிச்சிருப்பீங்க.
அதிமுக வந்து முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு வாங்கினார் சார். சார் அந்த சமாதானப்படுத்துறதுக்கான இடமும் அங்க வந்து அங்க வகுக்கல சார்.
ம்
அது மாதிரி ஒரு தலைமை சொன்னா அதை கட்டுப்படுற மாதிரி ஒரு யாருமே இருக்க மாட்டாங்க சார்.
ம்
தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு மாதிரி இப்ப கட்சி போயிட்டு இருக்கு சார். அந்த மாதிரி எனக்கு ஒரு மாதிரி பயம் வருது சார், இந்த கட்சி வந்து இல்லாம போயிடுமோ, ஒரு இவங்க சொன்னா இவங்க தான் நிக்கணும், இதுக்கு பதில் யாருமே இல்லை.
ம் ம்
அது அம்மா காலத்திலே முடிஞ்சு போச்சு சார்.
ஆ
எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன் சார், ஒரு ஏஜ் கம்மியா இருக்கேன் தான் நான்.
ம்
எனக்கு தெரிஞ்சு சொன்னது வந்து எனக்கு வந்து ஒற்றுமையா இருக்கணும் சார். அதிமுக காரங்க வந்து ஒன்னா இருக்கணும் சார். அப்ப அமமுக வந்து நிறைய இடத்துல வென்றிருக்காங்க சார். நிறைய இடத்துல இல்லாம நிறைய ஓட்டு வாங்கியிருக்காங்க.
ம்
அவங்க ஒன்றும் ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு வாங்க, நிறைய ஓட்டு வாங்கியிருக்காங்க. அந்த ஓட்டு எல்லாம் வந்து அம்மாவுடைய ஓட்டு, எம்ஜிஆர் அவர்களோட ஓட்டு சார், கட்சிக்காரங்க ஓட்டு சார்.
ம்
அது ஒண்ணும் அவங்க வந்து வேற யாரும் கிடையாது. கட்சியில பொதுச் செயலாளராக ஆக்கினவங்க யார்? ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் சேர்ந்துதான் ஆக்குனாங்க.
தம்பி, அதாவது
அவங்க இன்னைக்கு யாருன்னு அவங்க யாருன்னு இல்லைன்னு எப்படி சார் நம்மளால சொல்ல முடியும்?
இல்ல, அது தம்பி கோகுல்நாத், அதாவது ஒரு பத்தொன்பது வயசு இளைஞனான நீங்கள் இவ்வளவு அறிவுபூர்வமாக தெளிவாக ஒரு அரசியல் சிந்தனையோடு கருத்துக்களை சொல்ற பொழுது நிச்சயமா அதிமுக என்பது உங்களை போன்ற இளைஞர்களால் குறைந்தபட்சம் இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு ஆளுகிற கட்சியாக நம்ம உயர்த்தி பிடிக்கலாம். நம்மால அதை வந்து உருவாக்க முடியும். ஒரு கட்சி அப்படிங்கிறது நிச்சயமா எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வமோ தகுதியான தலைவர்கள் அல்ல. இன்னைக்கும் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கோஷ்டி சேர்த்திட்டு தான் இருக்கிறாங்க. இவர் கால அவர் வாடுறது, அவர் கால இவர் வாடுறது, இதுலதான் இருக்கிறாங்க. அமமுகலையும் பார்த்தீங்கன்னா கட்சி நல்லா இருக்கும். நீங்களும் நானும் என்ன பேசிட்டு இருக்கிறோம்? அதிமுக தோத்துருச்சே, இதை எப்படி வலிமைப்படுத்துறதுன்னு. நீங்க என்ன சொல்றீங்க? இது இப்படியே போச்சுன்னா கட்சியினுடைய எதிர்காலம் என்னங்க, பயமா இருக்குதுன்னு சொல்றீங்க. ஆனா சசிகலாக்கோ தினகரனுக்கோ எடப்பாடிக்கோ ஓபிஎஸ்க்கோ யார் கால வாரிட்டு இவங்க அந்த பதவியை பிடிக்கிறது. இந்த மியூசிக்கல் சேர் இருக்கும்ல, ஒரு சேர் இருக்கும், இவங்க நாலு பேரும் சுத்தி வந்துகிட்டே இருக்கிறாங்க. இதுதான் நடக்குது. ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல எங்களுக்கெல்லாம் அவர் சொல்லி கொடுத்ததுங்கிறது கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான். அப்ப எல்லா அதிமுக தொண்டர்களையும் நம்ம வந்து இளைஞர்களை குறிப்பாக ஒருங்கிணைச்சு அந்தந்த தொகுதியில ஒரு நாலாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் அதிமுக தொண்டர்கள் இளைஞர்களாக நம்ம வந்து ஒருங்கிணைச்சு ஒரு ஒரு இளைஞர் ஒரு நாற்பது வயசுக்கு உள்ள இருக்கிறவங்களை பொறுப்புகளுக்கு கொண்டு வந்து அவங்களுக்குள்ளேயே நீங்க முடிவு பண்ணிக்கங்கப்பா, யாராருக்கு என்ன பொறுப்பு வேணும்னா என்ன அதிகபட்சம் பத்து பேர் கேட்பாங்க, இருபது பேர் கேட்பாங்க. ஒரு லிஸ்ட் போட்டோம்னா துணை அமைப்புகள் நிறைய இருக்குது. யாருக்கு என்னென்ன பொறுப்பு வேணும்ப்பா, இந்த நீ இதுல இரு, நீ இதுல இரு, நீ இதுல இருன்னு எல்லோரும் யாருமே தான் புறக்கணிக்கப்பட்டு விட்டோம் அப்படின்னு இல்லாம நமக்கு இந்த கட்சி உரிய மரியாதையை கொடுக்கறாங்க, இது நம்ம கட்சி, நம்மை நம்முடைய நலத்தை நலனை நலனை பாதுகாக்கும் என்கிற அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தினாலே இந்த மாதிரி போட்டி வேட்பாளர்கள், மாற்று அணிகள் இதெல்லாம் இருக்காது. ஒன்றுபட்ட அதிமுகவாக, வலிமையான அதிமுகவாக நம்ம களத்துல வந்து திமுகவையோ பாரதிய ஜனதா கட்சியையோ நம்ம வந்து வெற்றி கொள்ளலாம். நம்ம வந்து இனிமேல் போய் இந்த சுயநலவாதிகளை இவங்களை திருத்தலாமா அவங்கள திருத்தலாமா, இவங்க எப்படி இருந்தா நல்லா இருக்கும் அவங்க அப்படி இருந்தா நல்லா இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு வேண்டாம். எல்லாம் ஒருங்கிணை. இப்ப தம்பி நீங்க சோசியல் மீடியால எல்லாம் ஆக்டிவா பண்ண முடியுமில்ல தம்பி?
சார் நிச்சயமா சார்.
ஆஹ் அதை நம்ம வந்து சோசியல் மீடியால நம்ம நல்லா ஒரு அந்த ஒருங்கிணைப்பை செஞ்சு ஒரு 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 லட்சம் பேர் இறங்கி ஆளுக்கு ஒரு நூறு பேர் நூத்தம்பது பேரை நம்ம வந்து கனெக்ட் பண்ணாலே போதும். ஒன்றரை கோடி பேர் நமக்கு ஈஸியா வந்துடும். ஒன்றரை கோடி பேர் எடுத்தீங்கனாலே தமிழ்நாட்டுல வந்து நீங்க ஒரு தொகுதிக்கு ஐயாயிரம் பேர் நமக்கு சாதாரணமா வந்து வந்துடும்.
கண்டிப்பா.
அந்த ஐயாயிரம் பேர்ல நம்ம ஒரு கூட்டம் போட்டா ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்தாங்கன்னா கூட போறோம். மக்கள் ஆதரவு நமக்கு இருக்கும்.
கண்டிப்பா.
அங்கேயே உரிய பொறுப்பாளர்களை நாம அந்த தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணும் அந்த பகுதியில. அப்பதான் இந்த இந்த அணி அந்த அணி இவர் இவருடைய ஆதரவாளர் அவருடைய ஆதரவாளர் இல்லாம எல்லோருமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழிவந்த அம்மா வழிவந்த அதிமுகவை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற அந்த உணர்வை கொண்டு வந்தோம்னா மீண்டும் வலிமையான அதிமுகவை நம்ம உருவாக்குவோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
சரி, அதனால சொல்லுங்க.
சார் இன்னொரு நிறைவு கருத்து ஒண்ணு சார். இப்ப வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வந்து நம்ம அறுபத்தஞ்சு இடம் புடிச்சிருக்கோம், அதிமுக புடிச்சிருக்கு, எடப்பாடியார் வந்து அறுபத்தஞ்சு சீட்டு வென்றிருக்காரு சொன்ன. இது வந்து அறுபத்தஞ்சு சீட்டு வந்து எடப்பாடியாருக்காக விழுந்த ஓட்டு கிடையாது, அம்மா அவர்களுக்காகவும் எம்ஜிஆர் அவர்களுக்காகவும் அடிமட்ட தொண்டர்கள் போட்ட ஓட்டு தான் இது.
எடப்பாடியார் அவர்கள் வந்திருக்காருன்னு உடனே ஓட்டு போடல. இதுவே அந்த எடப்பாடியார் இருந்த பிளேஸ்ல வந்து வேற ஏதாவது ஒரு அமைச்சராக இருந்தவர் கூட, ஒரு மூத்த அமைச்சராக இருந்தவர் நியமிச்சால் கூட, முதல்வர் வேட்பாளர் அறிவித்தா கூட இதே ஓட்டு தான் நம்ம வாங்கியிருக்கோம்.
ம்
இதுதான் சார் உண்மை. கட்சியில வந்து இன்னும் போ ஆமா ஆமா சார்.
இதை விட இன்னும் ஜாஸ்தியாவே வாங்கியிருக்கோம். ம் இல்ல இப்ப நீ பத்தொன்பது வயசுல இவ்வளவு தெளிவா அரசியல் பேசுறியாப்பா?
சார் எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து அம்மா வரும்போது சார், முன்னாடி வந்து லேடிஸ் உட்காந்துருப்பாங்க சார்.
நல்லா இறங்கி செயல்படுங்க தம்பி. என்ன என்ன?
நான் இப்ப பையனா இருந்ததுனால அங்க வந்து ஒரு சேலையை தலையில சுத்திக்கிட்டு நான் உட்காந்துருந்தேன் சார்.
ஓ, முன்னாடி உட்காரணுங்கிறதுக்காக.
உண்மையா உண்மையாக சார். உண்மையாக ஆமா சார். முன்னாடி அம்மாவை பார்க்கலான்றதுக்காக. எனக்கு வந்து என்னோட கட்சி வந்து எனக்கு பதவி வேண்டாம், எதுவும் வேண்டாம் சார். எனக்கு என்னோட கட்சி ஆளணும் சார். அது யாரா இருந்தாலும் சரி சார்.
சரி, ரைட்.
ரெட்டலை வந்து வெல்லணும், ரெட்டலை ஆட்சி அமைக்கணும் சார்.
நீயும் ஆமா, நீயும் பிகாம் நல்லா முடி முடிச்சுட்டு எம்காம் படி, இல்ல சிஏ படி, இல்ல ஏசிஎஸ் படி, பிஎல் படி, முடிச்சுட்டு நீ எல்லாம் ஒரு நல்ல ஒரு எம்எல்ஏ ஒரு பொறுப்புகளுக்கு வந்து வளரணும் தம்பி.
அவ்வளவுதான் சார் எனக்கு வேணும். கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
அது மாதிரி நம்ம வளர்த்து கொண்டு வந்தோம்னா தான் நீ வேற பின்னாடி பாரு எம்ஜிஆரோட உட்கார்ந்து இருக்கிறது.
கண்டிப்பா.
அப்ப எனக்கு வந்து இருபத்தஞ்சு வயசு அந்த மாதிரி வந்தா தான் வந்து அடுத்த அந்த எதிர்காலம் வந்து கட்சி வந்து வலிமையா இருக்கும். அந்த மாதிரி இளைஞர்களை உருவாக்கி நம்ம கொண்டு வரணும்.
கண்டிப்பா சார்.
உம் சரி,
கண்டிப்பா சார். தொண்டர்களை ஒன்றிணைங்க சார். அதுதான் சார் என்னோட கடைசி ஆசை.
நம்ம செய்வோம்ப்பா. இதுல வந்து அடுத்தவங்களை வந்து நீ அதை செய் இதை செய்யணும் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி நம்மளே கையில எடுத்து செய்ய வேண்டியதுதானே.
கண்டிப்பா சார்.
நீங்க போ தம்பி, உங்களால ஒரு நூறு பேரை திரட்ட முடியுமில்ல தம்பி?
கண்டிப்பா சார். நிச்சயமா சார். நிச்சயமா சார்.
அவ்வளவுதானே. ஒரு ஒரு லட்சம் பேர் ஆளுக்கு நூறு பேரை திரட்டினா ஒரு கோடி பேர் ஆச்சு. மொத்தம் அந்த ஒரு கோடி பேர் ஆளுக்கு பத்து ஓட்டு போட்டாலே பத்து கோடி ஆச்சு. மொத்த தமிழ்நாடு ஜனத்தொகையே பத்து கோடி, மொத்த ஓட்டுற ஓட்டுற வந்து உங்களுக்கு வந்து ஆறரை கோடி தான்.
கண்டிப்பா.
அதனால நம்ம இதை ஈஸியா பண்ணிட்டு போலாம்.
கண்டிப்பா சார்.
நமக்கு பின்னாடி எம்ஜிஆர் என்கிற பின்புலம் இருக்குது, அதிமுக என்கிற கட்சி இருக்குது, நேர்மையானவர்களாக இருக்கிறோம். நம்ம மேல ஏதாவது உங்க மேல என் மேல யாராவது குறை சொல்ல முடியுமா என்ன?
ஆ. முடியாது சார்.
ஆமா. அப்ப வந்து ஒரு சிந்தனையிலையும் செயல்பாட்டிலையும் ஒரு தெளிவு இருக்குது. அதை நம்ம முன்னெடுத்து செய்வோம்.
கண்டிப்பா சார்.
அதையா அது நம்ம முன்னால போனாலே, அதாவது நடப்பதற்கு வழி இல்லையே நாம ஏங்கிறத விட நாம நடந்தோம்னா அதே வழி ஆயிட்டு அதுக்கு பின்னாடி நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பா சார். ஆமாம் சார்.
சரி, ரைட்.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து இப்ப நம்ம கண்டிப்பா அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தேர்தல் அறிவிக்கிறாங்கன்னா அப்ப வந்து ஓபிஎஸ் ஒரு அணியும் இபிஎஸ் ஒரு அணியும், இபிஎஸ்க்கு ஆதரவாக தொண்டர்களும் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக தொண்டர்களும் தனியா பேனர் அடிக்குது, போஸ்டர் அடிக்குது. இப்ப அடிமட்ட ஒரு தொண்டன் வந்து அதிமுக தொண்டன் வந்து ரொம்ப அது கஷ்டமா இருக்கு சார். யாரு சிஎம்மா வருவா, இவரா அவரா, ஒரு மாதிரி கட்சியில தலைமையே முதல் சரியில்லைன்னு இருக்கும்போது ரொம்ப அது வருத்தமா இருக்கு சார். நம்ம கட்சியில இருக்கும்போது எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
தம்பி உண்மையிலேயே உனக்கு பத்தொன்பது வயசு தான் ஆகுதா?
ஒற்றை தலைமை ஒரு சொல்லுக்கு இதுதான்.
உண் உண்மையா சார், உண்மையான பிகாம் செகண்ட் இயர் படிக்கிறது பத்தொன்பது வயசு தான் சார் ஆகுது.
இவ்வளவு தெளிவா அடிக்கிறியாப்பா. இனி வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவோம்,
எனக்கு ரொம்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து ஓபிஎஸ்க்கு தனியா பேனர் அடிப்பாங்க, இபிஎஸ்க்கு தனியா பேனர். அடுத்து யாரு தான் ஒண்ணும் புரியல சார். ஒரு தலைமைனா இவர் தானே அப்படின்னு அடையாளம் காட்ட போனாதான் அடுத்த வழி வழிவர தொண்டர்களுக்கு வந்து வழிவிடணும் சார்.
அந்த அடையாளத்தை நம்ம காட்டுவோம்.
கண்டிப்பா சார்.
அந்த அடையாளத்தை போய் ஓபி ஓபிஎஸ் யாரு கொண்டு வந்தாங்க? பிஜேபி சப்போர்ட்ல தான் ஓபிஎஸ் வந்தாரு. மோடி சொன்னார், அதனாலதான் நான் வந்து இணைஞ்சேன்னு தானே சொன்னார் ஓபிஎஸ்.
ஆமா சார்.
ஆஹ் சோ அதனால வந்து நம்ம உண்மையான அதிமுகவை நம்ம உருவாக்கி கொண்டு வருவோம்.
கண்டிப்பா சார்.
சரி, ரைட். தொடர்புல இருங்க தம்பி, அடிக்கடி உங்க நண்பர்கள் எல்லாம் இதுல அப்படியே கனெக்ட் பண்ணுங்க.
நிச்சயமா சார், நிச்சயமா சார். கண்டிப்பா சார்.
நம்ம வந்து வார வாரம் இந்த நிகழ்ச்சி நடக்கும். அதாவது ஒவ்வொரு புதன்கிழமை மாலை ஐந்தரை மணிக்கும், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலையில பதினோரு மணிக்கு நம்ம இந்த நிகழ்ச்சி நடக்கும்.
கண்டிப்பா.
எல்லாம் உங்க நண்பர்கள், உறவினர்கள், நம்ம கட்சிக்காரங்க எல்லாரும் இதுல கலந்துக்க சொல்லுங்க. நம்ம நம்ம கூட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேர் வந்து இதுல வந்து பயணிக்கிறாங்க. அதுல ஒரு லட்சம் பேர் ஆளுக்கு ஒரு நூறு நூறு பேர் நம்ம கனெக்ட் பண்ணாலே ஒரு கோடி பேர் வந்துடும்.
நிச்சயமா.
அதை நம்ம அதுதான் நம்முடைய பணியா நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
நிச்சயமா.
வர்ற டிசம்பருக்குள்ள நம்ம அதை முடிச்சிருவோம். முடிச்சிட்டோம்னா நம்ம தொகுதி வாரியா நம்ம போற பொழுது தொகுதிக்கு ஐயாயிரம் பேர் இருக்கையில நம்ம அங்கங்கேயே நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை அடையாளப்படுத்தி கட்சி இப்படித்தான் இருக்கணும் என்று அந்த கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான் என்கிற வகையில நம்ம இந்த கட்சியை வழி நடத்துவோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
சரி,
வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆஹ் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். பேசுங்க கண்ணன்.
அதான் சார், இப்போ
ஆ
அவர் பல எடப்பாடி பழனிசாமி, அவரு ஓபிஎஸ், அப்புறம் இந்த அம்மா, இவங்க எல்லாமே ஒவ்வொரு தினசுல ஒவ்வொரு மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
இது என்னன்னு எனக்கு என்ன இப்போ ஒரு வியூகம் வகுக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த சின்னம்மா இவங்க என்ன பண்றாங்கன்னா பிஜேபியோட ஒரு அலைன்ஸ் வச்சு இதவே உடைச்சு ஏடிஎம்கே உடைக்கிற மாதிரி ஒரு சூழல் தெரிகிற மாதிரி எனக்கு ஒரு ரூமர்ஸ் எல்லாம் வந்தது.
ஆ ம்
இப்ப இதுக்கு என்ன பண்ண போறோம், அதுதான் இப்போ நம்ம எடு கையில் எடுக்க வேண்டியது என்ன அப்படின்றத நாம இப்போ வந்து தெளிவா ஒரு சிந்தனையை நம்ம கொண்டு போனா மட்டும்தான் அதை தெளிவா கொண்டு போக முடியும்.
ம் ம் ம்
யாருக்கு என்ன சாதகமா வேணும்ன்றது இழுவு வரைக்கும் வந்துட்டு திரும்ப இந்த பக்கம் இந்த பக்கம் தாவுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஆ
இப்ப வளரக்கூடியது வந்து பிஜேபி தான் வளர போகுது. ஏடிஎம்கேவை அழிக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை இருக்கக்கூடிய முன்னால் இருக்கக்கூடிய அத்தனை லீடர்ஸுமே இப்போ கையில் எடுத்திருக்கிற மாதிரி தோணுது.
ஆ ம்
இப்ப இது வந்து காப்பாத்தி நம்ம வந்து தெளிவா கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு நிலைமைப்பாடுனா நாம களத்துல சீக்கிரத்துல இறங்கினாதான் இத மக்கள் மத்தியில விதைக்கிறதுக்கு என்ன வழியோ.
ம்
ஆனா நீங்க இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, மிக சிறப்பா போயிட்டு இருக்குது.
ம்
பட் இருந்தாலும் இன்னும் வெளி உலகத்துல மீடியாவுல இன்னும் வந்து பப்ளிசிட்டி ஒரு சின்ன சின்ன போராட்டங்கள் ஒற்றுமையாக உள்ள கொண்டு வர்றதுக்கு ஒரு செட்டு சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நம்ம இப்ப இருந்தே உருவாக்கணும், நல்லா இருக்கும்.
ம்
மக்கள் மத்தியில விழிப்புணர்வு வேணும்.
இல்ல, அதாவது நீங்க சொன்ன கருத்து சரி. இப்ப அதிமுகல பாத்தீங்கன்னா மூன்று விதமா இருக்கு. ஒண்ணு, திமுக ஆதரவோட திமுக வந்து வழக்குகள், பிரச்சனைகள், அப்புறம் சில பிரயோஜனங்கள், இதையெல்லாம் வச்சுக்கிட்டு அதிமுகவுக்குள்ள குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒரு குரூப்.
அதான்
இன்னொன்னு, பாரதிய ஜனதா கட்சி ஆதரவோட அதிமுக தலைமையை நம்ம கையில பிடிச்சுக்கணும், நம்மள வழக்குகள்ல இருந்து பாதுகாத்துக்கணுங்கிறது ஒரு குரூப். ஆனா உங்களை போல என்னை போல நம்மோடு பயணிக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா திமுகவையும் நம்ம எதிர்க்கணும், பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அம்மா அவர்கள், அதிமுக, இந்த ஒன்றரை கோடி தொண்டர்கள், இதை ஒருங்கிணைத்து ஒற்றுமையாக தொண்டர்களால ஒரு தலைமையை அடையாளப்படுத்தி மீண்டும் வருகிற நாடாளுமன்ற தேர்தல்ல நம்ம நாற்பது தொகுதியிலையும் வெல்லணும். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல ஆட்சி அமைக்கிற கட்சியாக அதிமுகவை வளர்க்கணும். நம்ம இப்ப செய்யறது என்னன்னா, இது வரைக்கும் இந்த நூத்தி அறுபத்தி எட்டு மீட்டிங்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் பேர் நம்மோடு அதிமுக தொண்டர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம அடுத்த முயற்சி என்ன செய்யறோம், இந்த ரெண்டு லட்சம் பேரையும் ஆளுக்கு ஒரு ஐம்பது பேர் நூறு பேரை இணைங்க என்கிற ஒரு முயற்சியில இருக்கிறோம். அதுல ஒரு ஒன்னரை கோடி தொண்டர்களையும் நம்ம வந்து அப்படியே ஒருங்கிணைச்சிட்டு அது இன்னொரு ஆறு மாசம் ஆயிடும். அதை செய்து முடித்ததற்கு பிறகு நம்ம தமிழ்நாடு முழுக்க எல்லா தொகுதிகளுக்கும் நம்ம சுற்றுப்பயணம் செய்து தொண்டர்களை ஒருங்கிணைத்து வலிமையான அதிமுகவாக எம்ஜிஆர் காலத்துல எப்படி இந்த கட்சி இருந்ததோ, மக்கள் அந்த எம்ஜிஆர் காலத்துல எப்படி அதிமுக என்றால் நேர்மையானவர்கள், நல்லவர்கள் என்று நம்பி வாக்களித்தார்களோ அது போல ஒரு இயக்கத்தை வந்து நம்ம கட்டமைப்போம். ஏன்னா அடுத்த நாடாளுமன்ற தேர்தல்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இன்னும் ரெண்டு வருஷம் நமக்கு இருக்கு. இந்த ரெண்டு வருஷத்துல மிக கடுமையான பணியை நம்ம செஞ்சு கட்சி வலிமையாக இருக்கிறது. நீங்களும் நானும் நம்மை போன்றவர்கள் அந்த கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான் என்கிற வகையில இருக்கிறவங்க ஒரு வலிமையான அதிமுகவை கட்டமைத்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்தாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்கும். நம்ம வந்து இதுல இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க மோசம் அவங்க மோசங்கிறத விட இதுதான் சரி என்று அந்த ஒரு வழியை பாதையை தேர்ந்தெடுத்து நாம் பயணிக்க ஆரம்பித்தால் மற்றவர்கள் தானா நம்ம பின்னாடி வந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்கள எம்ஜிஆரை பார்த்தவங்க அல்ல, எம்ஜிஆரால வளர்க்கப்பட்டவங்களும் அல்ல. எங்கேயோ காத்தடிச்சது, அடிச்ச காத்துல உச்சாணியில போய் உட்கார்ந்துட்டாங்க, இல்ல குப்பரை உழுந்து உளுந்தாங்க, குப்பரை உளுந்து எந்திரிச்சு பார்த்தா சேர்ல கொண்டு போய் கோட்டையில உட்கார வச்சுட்டாங்க, இவ்வளவுதான். அதனால நம்ம எல்லாம் வந்து அப்படி கிடையாது. நான் பதிமூணு வயசுல வந்து பன்னெண்டு வயசுல வந்து அதிமுக உறுப்பினர் எழுபத்தி ரெண்டுல. அப்ப நம்ம வந்து இந்த இயக்கத்தோடு ஒன்றி வந்திருக்கிறோம். அப்ப அந்த தம்பி சொன்ன மாதிரி ஒன்பது வயசுல வந்து நான் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை ஒரு பள்ளிக்கூட சிறுவனாக அந்த வேன்ல ஏறி மேல கை கொடுத்து அவரை பார்த்தேன் முதல்ல. அடுத்து இருபத்தி ரெண்டு வயசுல வந்து அவர் எனக்கு வந்து இளைஞரணி பொறுப்பு போட்டு கொடுத்தாரு. இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல வந்து நம்ம அவரோட எம்எல்ஏவா பயணிச்சோம். இதெல்லாம் இவங்களுக்கு வந்து தெரியாது. இதெல்லாம் இடையில அடிக்கிற காத்துல மேல வந்தவங்க. அதனால நம்ம யாரையும் குறை சொல்லாம எல்லாரையும் ஒருங்கிணைச்சு அரவணைச்சு ஒற்றுமையாக வலிமையாக நம்ம வழி நடத்தினோம்னாலே அவங்களும் நம்ம பின்னாடி வந்துருவாங்க. நம்ம அவங்கள வேண்டாம்னு எல்லாம் சொல்ல, ஒன்றுபட்ட அதிமுகவை நாம உருவாக்குவோம்.
வேண்டாம் சொல்ல. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க தலைவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சுயநலவாதிகள். அவங்களுக்கு எங்க போனா பதவி கிடைக்குமோ அந்த பக்கம் ஓடியாந்துருவாங்க. அதனால இந்த இயக்கம் இப்படித்தான் நடக்கணும் என்று முடிவெடுக்க வேண்டியவர்கள் தொண்டர்கள். நீங்க ஜார்ஜே அணிகள் இணைஞ்சது, அப்ப ஆர் எம் வீரப்பன் வரல, பொன்னையன் வரல, காளிமுத்து வரல, பி ஹெச் பாண்டியன் வரல, பாவு சண்முகம் வரல. ஆனா அந்த தொண்டர்கள் தான் இல்ல இந்த இயக்கம் இணைய வேணும்னு முடிவெடுத்தாங்க. அந்த முடிவை நாம எடுத்துட்டு போவோம்.
அந்த தைரியம், அதாவது வந்து சார், இப்ப இவ்வளவு தன்னம்பிக்கையும் ஒரு தைரியமா பேசுறீங்கன்னா அது உங்க உங்களால ஒருத்தர்னாலதான் முடியுது, மத்தவங்களால பேச முடியலையே.
நம்ம கிட்ட நேர்மை இருக்குது, அதனால நம்ம பேசுறோம்.
அந்த கட்சி சொல்றவங்க உண்மை உங்ககிட்ட இருக்குல்ல.
ம், சரி பேசுவோம்.
அண்ணே வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், பேசுங்க மூர்த்தி.
ஆ, அண்ணா காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம்.
ஆ பேசுங்க.
இப்ப நான் முதல்ல ஒரு தம்பி பேசினார்ல பத்தொன்பது வயசுல
ஆ
நல்ல கருத்து சொன்னாரு.
ஆ
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்கள நம்ம எதிர்பார்க்கவே தேவையில்ல.
ஆ
நம்ம வந்து அந்த இடத்துக்கு வந்துடணும் உங்க தலைமையில.
ஆமா. ஆ ம்
நம்ம பின்னாடி அவங்க வரா மாதிரி இருக்கணும்னா அவங்க ஸ்டெடியா இருப்பாங்களான்றதே தெரியலையே.
ஆமா ஆமா. முதல்ல வெளியில இருப்பாங்களா, எங்க பாளையங்கோட்டையா புழலா எங்கன்னு தெரியலையே.
ஆமா, அதனால நம்ம அந்த எலெக்ஷனுக்கு நம்ம அந்த இடத்துக்கு வந்துடணும்ண்ணா.
ஆ சரி, ரைட், நம்ம பேசுவோம்.
ஆமா, சரிண்ணா, கண்டிப்பாண்ணா.
ரைட்,
ஆ வணக்கண்ணா.
வணக்கம்.
நான் ஒரு நாலு மீட்டிங்காக வர முடியல. தப்பா நினச்சி தப்பா நினச்சிக்காதீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ இல்ல இல்ல இல்ல.
நான் வந்து உங்ககிட்ட சொன்னேன். நான் எனக்கு அந்த ரெக்குயர்மெண்ட் எதுவும் சரியா வரல, கேட்கலன்றதால தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க.
ஆ
நான் திமுகவில் இப்போ சேர்ந்து
ஏன் அவசரப்பட்டீங்க?
ஹலோ,
ஆ சொல்லுங்க, பேசுங்க.
ஒன்றும் இல்லைண்ணா, நான் இப்போ திமுகவில் சேர்ந்துட்டேண்ணா. நான்
ஆ
நான் நாலு வாரம் ஆச்சு. நான் வேற ஒன்றும் கிடையாது.
ஆ சரி சரி, பார்ப்போம். அதெல்லாம் கொஞ்சம் திருப்பி எல்லாம் இணைஞ்சு பணியாற்றுற மாதிரி பாருங்க.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.